And chief கெஸ்ட்டாக வந்த ஆஹ், ந- எல்லா Ramkumar sir, Ravikumar sir and Mundasupatti Ram and R K Suresh sir, Gaurav Narayanan sir, அனைவருக்கும் என்னுடைய ஆஹ், நன்றிகள். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் thank பண்ணுறேன். Because நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னா அவங்க அவங்க இல்லாமல் கிடையாது. ஓகே, ஆ அதுக்கடுத்து என்னோட ஒய்ஃபை நான் thank பண்ணுறேன். Because mayakamenna கார்த்திக்கு கிடைச்ச ஒரு yamini மாதிரி என் பட
Sorry, sorry to interrupt. I would like to call uh, Raghav sir's wife onto the stage, please.
Okay, இந்த படத்தோட ஒரு டயலாக்ல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். பட்டாம்பூச்சியை ரசிக்காதவங்க யாருமே இந்த உலகத்துல இருக்க முடியாது. ஆனா உங்களில் யாராவது ஒருத்தர் கூண்டில் இருக்கிற பட்டாம்பூச்சியை பார்த்துருக்கீங்களா? போய் கண்ணாடியில பாருங்க. எஸ், நீங்க தான் அந்த பட்டாம்பூச்சி, உங்க மனசு தான் அந்த கூண்டு. இந்த மனசுக்கிட்ட மாட்டி மனுஷங்க படுற பாடு இருக்கே, அதுதாங்க எந்த கவிஞனாலுமே எழுத முடியாத ஒரே மென்சோ கவிதை. இன்னைக்கு ஒருத்தர் நல்லவன் சொல்லும், நாளைக்கு அவனே எதிரியா பார்க்கும். இன்னைக்கு எந்த விஷயத்தை கொண்டாடிச்சோ நாளைக்கு அதையே அதையே தூக்கி போட்டு மிதிக்கும். இதை புரிஞ்சிக்கவே முடியாது. இப்படி சின்ன சின்ன உறவு முறைகள் ஆரம்பிச்சு உலக விஷயம் வரைக்கும் நான் மேல நீ கீழே, இது என் இடம், இது உன் இடம், இது என் மதம், இது உன் மதம், இப்படி எக்கச்சக்க பிரிவினை, இதுல யார் பெரியவன்ற ஈகோ, ஜாதி, மதம், இனம், கௌரவம்னு இன்னும் எத்தனை எத்தனை கூண்டுகளை நம்ம மாட்டிட்டு இருக்கோம். பட்டாம்பூச்சியோட அழகே அது சுதந்திரமா பறக்கிறது தாங்க. கூண்டுல இருக்கிற பட்டாம்பூச்சி யார் தான் ரசிப்பா? யோசிங்க. இதுதான் படத்தோட ஓப்பனிங் டயலாக். இதுல வந்து ஸோ அன்பு தான். அ- அ- இந்த இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஜேர்னியில் நான் சினிமாவில் ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்கேன். சிவி சார் தெரியும், நான் டென் இயர்ஸ் முன்னாடியே அவரை நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த ஜேர்னியில் வந்து எனக்கு நிறைய பேர் அன்பு கொடுத்தாங்க. அந்த அன்பால் தான் நான் இங்கே நிற்கிறேன். So they I thank you every every one. And இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ்லாம் நான் thank பண்ணினேன். ஹரி எஸ் சார் ஒரு யங்கான மியூசிக் director. ஆனால் அவனுக்கு ஏஜுக்கு மீறின ஒரு மெச்சூரிட்டி இருக்கு. ஆஹ் ஒரு இசையை இசையை புரிஞ்சுக்கிற விதத்துல வந்து பயங்கர மெச்சூரிட்டி இருக்கு. சூப்பராக இருக்கும். இந்த படம் வந்து பிஜிஎம்காவே தனியாக பேசப்படும். டெஃபினட்டாக Hari, you go places. Oh artist பற்றி பற்றி பேசணும்னா கௌஷிக் ராம் இந்த படத்தோட ஒரு இந்த படத்தோட வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. He is a fine actor, is a fantastic artist. So Kaushik Rama introduce பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பெருமை. So definitely he'll go places. ஏன்னா வந்து ஆஹ், ஒரு டேரக்டராக நமக்கு என்ன தேவையோ நான் சாட்டிஸ்ஃபை ஆனால் கூட என்கிட்ட வந்து திரும்ப திரும்ப இல்லை சார் நான் ரெண்டு மூணு தடவை பண்ணுறேன் சார்னு சொல்லி தன்னை வருத்திட்டு திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருப்பார் till he get satisfied. So is a director's actor.
And நிச்சயமா நான் வந்து இந்த இதை வச்சு நான் வந்து கரை சேர்ந்துருவேன். அங்கே எனக்காக ஒரு தேவதை காத்துட்டு இருக்கும். அவரை நான் முத்தமிடுவேன் நான் நம்புறேன். Thank you so much.